அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கு நாடு? எப்படி வெற்றி? அல்ஹம்துலில்லாஹ். இதைத்தான் நாங்கள் விரும்பினோம். ஒரு நேற்று முந்தினாத்து ஒரு தேர்தல் நடந்த நாடு போல இருக்குது. இதுக்கு முன்னுள்ள தேர்தல்களில் நம்மட நாடு இப்படியா இருந்த, நாளைக்கு எலெக்ஷனுண்டா இன்றைக்கு எப்படி இருக்கும், எப்படி அட்டகாசம், எப்படி அடியாட்கள், எப்படி ஓட்டம், எப்படி ஆட்டம், எப்படி கூக்குரல், எப்படி ஆரவாரம் என்னமோ இருந்துக்கா? நாளைக்கு எலெக்ஷனுன்ற உணர்வே வரல. நான் ஒரு பூத்துக்கு முன்னுக்கு இருக்கேன், ஒரு மனுஷன் கிடையாது ரோட்டில். அப்படி இருந்துச்சு. எலெக்ஷன் கழிச்சா இனி அடுத்தண்டைக்கு கர்ஃப்யூ போடுவாங்க. அப்படி கர்ஃப்யூ போட்டியா? அப்படி ஒன்றும் இல்லையே. என்னத்து போடணும்? அந்த பாட்டி தான் என் காடை ஏறிட்டே இப்போ அவங்கள அனுப்பியாச்சு, காட்டுக்கு அனுப்பியாச்சு அவங்கள. நாசமத்து போங்கன்ட்டு அனுப்பியாச்சு அவங்கள. அவங்க காட்டின கூத்து கொஞ்சம் நெஞ்சமா? ஜனாதிபதி, வேறு ஜனாதிபதி பாரம் எடுக்கிறேன்னு சொன்னால் எப்படி ஒரு பாரம் எடு, எத்தனை ஆயிரம் பேர் அங்குள்ள ஆதரவாளர்கள் இங்குள்ள ஆதரவாளர்கள் அள்ளி ஏற்றி இறக்கி அங்கே கொண்டு அதுக்குண்டு பெரிய ஹட் அடித்து நூற்றுக்கணக்கான ஆட்களை போட்டு அதுக்கெல்லாம் வேலை செஞ்சு அவங்க அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு, அவங்க அவ்வளோ பேருக்கும் ஏற்றி இறக்க வாசி, அவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கடிக்கிறது பெட்டிச்சு கேக்கு சமசாண்டி சொல்லி அது எத்தனை ஐட்டம் பழமுண்டு யோகட்டுண்டும் எவ்வளவு செலவு, எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அணிவகுப்பு, எவ்வளவு பீரங்கி என்னமோ நடந்துக்கா? ஒன்றுமில்லை. ஒரு ஸ்கூலில் ஒரு பிரின்சிபல் ஒரு ஸ்கூலை பாரம் எடுக்கிற மாதிரி ஜனாதிபதி பாரம் எடுத்தார். என்னத்தை அவர் ஆரம்பத்தில் பேசினாரோ அதுக்கு மாற்றமாக எதிர்பார்க்காத வந்ததும் தெரியாது. அந்த கொழும்புல அடைச்சி வச்சிருந்த அந்த ரோட்டையும் திறந்து விட்டையும் தெரியாது. அதெல்லாம் பேசவும் இல்லை, இதெல்லாம் செய்ய வேண்டிய சொல்லியும் இல்லை. இவ்வளோ சந்தோஷமாக அந்த மக்கள் அந்த அதில் அவங்க அந்த பேட்டி அளித்த விதம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கள் அந்த பாதையை மூடி வச்சதால இந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கின்றது அன்றைக்கு நாம் பார்த்தோமா இல்லையா? அதுக்கு பின்னால் யாழ்ப்பாணத்தில் அவங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்க முன்கூட்டியே ஒப்பந்தம் பண்ணி தான், நீங்கள் உங்களுக்கு நாங்கள் வாக்களிப்போம், வாக்களித்தா நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த ரோட்டை திறந்து தருவீங்களா, எங்களோட கைதிகளை விடுதலை செய்வீங்களா, எங்களோட காணிகளை விட்டு தருவீங்களா, இதெல்லாம் பெரிய ஒப்பந்தம் பண்ணி அல்லது வெண்டு வந்தது அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ணி செய்கிற வேலை அதெல்லாம் நடந்துக்கா? சும்மா போய் அந்த ரோட்டை சும்மா இதெல்லாம் அடைச்சி வச்சு என்ன பண்டம்? கொழும்புல அவங்க போகிறதுக்கு தனி பள்ளி வேணும் அவங்களுக்கு. அவங்க பெரிய வாகாயத்திலேருந்து வந்த ஆக்கள் தானே, முன்ன ஆண்டாக்கள். அப்படி போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. இங்கேயும் சும்மா எந்த காரணம் இல்லாமல் அந்த சனத்தை சுற்றி வளைக்க வச்சு சும்மா இப்படி தொடுற காதை எங்காலேயே சுற்றி வச்சு அந்த மக்கள் எவ்வளவு அனுபவிச்சு திறந்து விட்டா மனுஷன். பார்த்தீங்களா அந்த மக்களோட சந்தோஷத்தை பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம் மிகுதியில் அந்த சனம் என்ன சென்னைக்கு எனக்கு அதை உள்ளத்தை தொட்ட வார்த்தை, இவரை நாங்கள் ஒரு ரெண்டாவது பிரபாகரனாக பார்க்கோம். எந்த அளவுக்கு ஒரு அந்த மக்கள அவர் பிரபாகரனா பார்த்தேன், பிரபாகரனு கிட்ட வைக்கலுமா இவரை இல்லை. அந்த மக்கள் அவ பிரபாகரனை உள்ளத்தில் எந்த அளவு வச்சுக்காங்களோ அதில் ஒரு ஓரம் கூட இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு சொல்லலை, அந்த சந்தோஷத்தில் வெளிப்படுத்த வார்த்தை தானே அது. அப்போ அந்த மக்கள் இப்போ தைரியமாக சொல்லுதோ, எங்களோட காணியில் அவர் விட்டு தருவார், அடைச்சி வச்சுக்க எங்களோட அரசியல் கைதிகளை விடுதலை செய்வார். அது ஓடி போய் என்ன திறந்து கோழிக்காலே மாட்டுக்காலே திறக்கிற மாதிரி இல்லையே, அது எவ்வளோ சட்ட பிரச்சனை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நடக்கும். அதை பார்த்து அந்த சந்தோஷம் சனங்கள் எப்படி வாக்களி போட்டிருக்கு தமிழ் பகுதிகள்னு யோசிச்சு பாருங்கள். சிங்கள பகுதி ஆரம்பமே ஜனாதிபதி தேர்தலே எல்லாருக்கும் விளங்கி போய்து. இனி இந்த கை மாறிட்டுன்னு சொல்லி கை மாறிட்டு ஒரு காலம் இருந்துக்கு நான் இவனோட கையை விட்டு இந்த ஆட்சியை கலட்டக்கூடிய தைரியமான ஆளை அப்போ ஆறு இருக்கு இந்த நாட்டில் என்று சொல்லி முழு மக்களோட உள்ளத்திலையும் இருந்த கேள்விதான் அது. அதெல்லாம் தன்னை மறந்தாலி சபரி கூட இன்னும் 30 வருஷம் ஏன்டா அப்படித்தான் நின்று ஆடினார்கள். அவனை எதிர்க்கிறதுக்கு ஒரு சக்தி இல்லையே, தூக்கிடுவானாலே. அப்படி இருந்த நாட்டில் இனிமேல் என்ன பொறுத்தவரையில் இனிமேல் அனுரகுமார திசாநாயக்க ஒன்றும் செய்யாட்டியும் பரவாயில்லை. அந்த அவன்கிட்ட இருந்து பறித்து தந்திக்கால்வா நம்ம அவ்வளோ பேரும் போட்ட ஓட்டு அதுக்கு கூட ஈடாகாது. அது பெரிய ஒரு காரியம். அது நடத்தேலா நடக்காதுன்று எல்லாரும் நினைச்சிக்கிட்டு இருந்த ஒரு காரியம். சும்மா ஒரு துரும்பு தனியாக ஒரு அனுரகுமார திசாநாயக்க அவங்க முழு பேரையும் காசு கூட கட்டாமல் எலெக்ஷனுக்கு காசு கூட கட்டாமல் ஆக்கித்தானே போட்டான் அந்த ஆள், திரட்டித்தானே போட்டான் முழுப்பறை. வாக்கை பார்த்தீங்களா அவங்க எடுத்த வாக்கு? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த தேர்தல் முடிவு வரக்குள்ள அவகட முடிவு பார்க்குறேன்னு சொன்னால் மொட்டு கட்சி 1400 1300 அவங்களோட சொந்த மாவட்டத்தில் பெரிய ஹார்பர் கட்டி ஏர்போர்ட் கட்டின அந்த மாவட்டத்திலேயே பட்டு தோல்வி எப்படி எப்படி போய்த்து பார்த்தீங்களா? அப்போ இதுக்கு என்ன செஞ்சாலும் பொறுமா இது மக்கள் இனம் கண்டிக்க அனுரகுமார திசாநாயக்கா அவர் மக்கள் இங்கே விரும்பி வாக்களிக்கல. இந்த போட்டை யாருக்கு போடுற? இந்த முறை இவளுக்கு போடுற, மர இவ மோசம் மர அவளுக்கு போடுற, மர அவ இவளை மோசம் அவளோட போட ஆள் இல்லைண்டு. கடந்த கால தேர்தல் பிரச்சாரங்கள் எப்படி இருந்துக்கு, இருக்கிற கள்ளனுக்கு ஒரு நல்ல கள்ளனை நாம தெரிஞ்செடுப்போம் என்ற அளவுலாம் இருந்துச்சு. அப்போ அந்த மக்கள் இருந்தால் செய்வோம் செய்வோம் சொல்கிறான். இந்த ஆள் நாம் போட்டு பார்ப்போம்ண்டு போட்டு பார்த்த பார்வை தான் இது. ஆனால் மக்கள் எதிர்பார்க்கவில்லை இப்படி இப்படிலாம் இவர் செய்வாருண்டு. அங்கே பார்த்தா மறுவா சனம் முடிவெடுத்துட்டு அதை அறிஞ்சு தான் நாங்கள் எவ்வளவோ கெஞ்சினம், நம்ம NPPயில் ஆதரவு கொடுங்க, இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து வாக்களிச்சிருந்தா நம்மளோட ஊர்லேயும் ஒரு எம்பி வந்து இப்போ ஒரு புது வருத்தம் பிடிச்சி எல்லாருக்கும், நம்மளோட ஊரில் பிரதிநிதித்துவத்தை கெடுத்து போட்டான், பிரதிநிதித்துவத்தை கெடுத்து ஒருத்த போட்டான், நம்மளோட ஊருக்கு எம்பி இல்லாமல் ஆக்கி போட்டான் இங்கே ஒரு கோஷம், அது வருத்தம். அது இவங்க இவ்வளோ பேரும் இப்போ என்ன எழுதுகிற ஆட்கள் அவ்வளோ பேரும் நம்மளோட ஊருக்கு எப்போ எம்பி இல்லாமல் போனேன், எப்போ மினிஸ்டர்லாம் போனேன், எப்போ முதலமைச்சர்லாம் போனேன், இவங்க முழு பேரும் அவரோட வீட்டை போய் இங்கே வாங்க சார், எத்தனை வருஷம் சார் இந்த புது மார்க்கெட்டு மூடி, அது கட்டிடத்தோட அழகாக எல்லாம் ஒழுங்காக தானே இருக்கே, துறக்கிற மட்டும்தானே சொன்னோம். அது கிடக்கிற பத்தே ஒரு நாளைக்குள்ளே அந்த பிள்ளைகள் வெளிச்சாகி கூடும். அடுத்த துறக்கலாம் தானே, ஏன் இதை துறக்காம வச்சுட்டு இருக்கீங்க? இது யார் வந்து துறக்கொண்டு வச்சிருக்கீங்க? ஒரு நாளையில் நீங்கள் கேட்டிருப்பீங்களா? இந்த ஹாஸ்பிட்டலை இவ்வளோ தரம் உயர்த்தி, சுபைராஜார் தரம் உயர்த்தி எவ்வளோ காலம் ஆதார வைத்தியசாலைக்கு. அப்போ அதுக்குரிய ஃபெசிலிட்டிஸ்கள் எல்லாம் இங்கே வந்து சேர்ந்துட்டா என்ன ஒரு உபகரணம் இருக்கு அங்கே. அப்போ இன்றைக்கும் ஒரு சின்ன ஒரு தையல் போடுற கேஸையும் மட்டக்களப்புக்கு அனுப்புகிறாங்க. கேவலம் வெக்கம் ஆதார வைத்தியசாலையில் இருந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் என்னங்க இது நியாயம்? அப்போ அதை போய் கேட்டாங்களா அவங்க? ஊருக்கு எம்பி இருந்த இல்லாமல் போகலையே. அப்போ அவர் என்ன செஞ்சேன்னு கேட்கணும், என்ன செஞ்ச? இந்த பழைய மார்க்கெட்டை உடைச்சி எவ்வளோ காலம்? அப்போ இது யாரு கட்டுற, எப்போ கட்டுற, யாராவது போய் கேட்டுக்கலாம் தானே. ஊருக்கு எம்பி வேணும், ஊருக்கு எம்பி. அப்போ ஊருக்கு எம்பி இங்கே ஒரு ஜேபி போல அவர் சும்மா ஒரு மாப்பிள்ளை மாடு போல அவர் இருந்தால் சரிதானே? அவர் இருந்தால் வேலை என்னமே வேலை செய்யாத இருந்துட்டா என்ன, தொலைஞ்சு போனா தானே. அதான் எங்களோட திட்டம். வேலை செய்ய இருக்கிறவன் வேலை செய்யணும், இல்லாட்டி அவர் போகணும். அதுலேயும் நாடு நிற்கிற மடிச்சு கட்டி இன்னைக்கு தமிழ் சிங்களம் என்று பேதம் இல்லாமல் முழு மக்கள் இன்னைக்கு எப்படி வாக்களிச்சிரு பார்த்தீங்களா? யாழ்ப்பாணத்தில் 3 சீட் எடுக்கிறேன்னு சொன்னால் என்ன, திருவண்ணாமலையில் மட்டக்களப்பில் ஒரு சீட்டு ஜேவிபி எடுக்கிறேன்னு சொன்னால் இது கற்பனை பண்ணலாமா? இவ்வளோ காலமும் கேட்டான். இப்போ புதுசாவாக கேட்டேன், என்பிபி புதுசாவாக கேட்டேன், இவ்வளோ காலமும் கேட்டான். வடகிழக்கில் 100 போட்டு 1000 போட்டு 1000 2000க்கு தொடாது, இப்படித்தானே போட்டேன். இப்போ 3 சீட்டு, இங்கே ஒரு சீட்டு, தமிழ் பகுதி எப்படி, பதுளை எப்படி, திருகோணமலை எப்படி, நுவரெலியா எப்படி, இந்த மக்களெல்லாம் அள்ளி போட்டிருக்கி. கேவலம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இத்தனை ஆயிரம் லட்சத்துக்கு மேலே முஸ்லீம்கள் இருந்து ஒரு நாங்களும் உங்களோட கட்சிக்கு ஆதரவு தான் என்று நெஞ்சு நிமித்தி செல்றதுக்கு இடம் வைக்காமல் பழுதாகி போட்டானோ. இவங்கள யார், இவங்கள யார் அரசியல் பேசுகிறாங்க? இவங்களுக்கு என்ன தெரியும் அரசியல்? எங்களுக்கு விளங்குமா? அவங்களுக்கு எதிர்கட்சி, பலமான எதிர்கட்சி. இவங்க ஆள் தடின என்னத்தை பலமான எதிர்கட்சியாம். எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் வித்தியாசம் தெரியாமல்லாம் அரசியல் பேச போனால் அப்படித்தான். அடே ஒரு வெடிக்கட்டை கொளுத்தெறிஞ்சா சில வடியில் நல்லா டும்முன்னு வெடிக்குது, சில வடியில் டப்புன்னு வெடிக்குது, சில பிஷ்ஷுன்னு செல்லுது. இந்த எதிர்கட்சியில் இருக்கிறதுல அந்த அந்த வெடிக்கட்டு டப்புன்ற மாதிரி தான். அங்கே ஒன்றும் நடக்கிறல்ல, கத்தி போட்டு போவாங்க, வேறு ஒன்றுமே அங்கே நடக்காது. இவங்களால் ஒன்றுமே செய்ய இயலாது. அதுலேயும் இந்த முறை எதிர்கட்சி அந்த சுப்புண்டு செல்லும் வெடிக்கட்டுக்க அப்படி ஒரு ஆள் தான் அவர். அவரால் ஒரு மசித்தையும் பிடுங்க அவரால். 51 பேர் தான் இவங்க. இந்த 51 பேரும் விருப்பமுண்டா இருங்க, இல்லாட்டி பழைய ஆண்டு செல்கிற அளவு தான் அங்கே பார்லிமெண்ட்டில் இவ இடத்த இவ என்ன இப்போ அங்கங்கே போய். அப்போ இது எங்களுக்கு தெரியும். அட வாப்பா, இவன் மக்களை பே காட்டுறான். பலமான எதிர்கட்சி, பலமான எதிர்கட்சின்னு அவங்க என்னத்தை சொல்கிறாங்கன்னு தெரியுமா? அஞ்சால எதிர்கட்சியில் 112 பேர், அங்கால 113 பேர் ஆட்சி அமைச்சா அதில் உள்ள ஒருவனை இந்த பலமான எதிர்கட்சி ஒரு வாக்களிப்பின் போது காசை கொடுத்து வாங்கும். இஞ்சால அவர் 10 கோடி கொடுத்து ஒரு அளவு வேணா அவர் காசு காசைப்பட்டு இஞ்சால ஓடி வருவார். அப்போ இஞ்சால எதிர்கட்சி ஆளுங்கட்சி மாதிரி வாக்களிப்பு கூடிடும். இவங்க ஆட்சியை மாறிடுவாங்க.
சரி, இனி அவன் அஞ்சால ஓடி ஒருவன் ஓடி வந்தால் அவங்க இனி அவன் 10 கோடி கொடுத்து அவன் இஞ்சால வந்தால் இன்னும் அவங்க 20 கோடி கொடுத்து இவங்களில் 4 பேரை இனி வந்தவன் ஒருவனோட சேர்த்து இன்னும் ஒரு ஆள் வாங்கணுமே, 2 பேர். அவன் 2க்கு 3 வாங்குவான், காசை காசுன்னு பார்க்காம. இதுக்கு தான் இவர்களுக்கு பலமான எதிர்கட்சி தேவைப்படுறது தவிர எதிர்கட்சியெல்லாம் ஒன்றுமே நடத்த இயலாது. கோஷம் மட்டும் எழுப்பலாம், வேற ஒன்றுமே நடக்காது. இது விளங்காதவன் எல்லாம் அரசியல் செய்ய போய் எதிர்கட்சிக்கு ஆள் அனுப்பத்தான். இப்போ அவர் பிரதிநிதித்துவத்தில் தாக்கின, இவர் பிரதிநிதித்துவத்தில் தாக்கின, இவர் MP இல்லாமல் ஆக்கின சொல்கிறாரு. அவங்க முழு பேரும் எந்த கட்சி எங்கே போய் குந்திருந்த ஆக்கள் வகை எதிர்கட்சியில் போய் அனுரகுமார திசாநாயக்க எதிராக கை விசத்திருந்த ஆக்கள், இந்த ஆட்சிக்கு எதிராக அவங்க கொண்டு திட்டத்துக்கு எதிராக கை விசத்திருந்த ஆக்கள் தான் இவங்க. அது எங்களுக்கு விளங்கினிக்கு. அதான் சொன்னோம், அடே எதிர்கட்சியில் உள்ள ஒருவனை அனுப்புறதை விட ஆளுங்கட்சியில் உள்ள அனுப்புறதுக்கு எவ்வளோ பிரயோசனம். அவன் மினிஸ்டராக வருவான், அந்த டிசிசி சேர்மனாக வருவான். அப்போ இதுக்கு ஒரு ஆள் அனுப்புவோண்டா, சும்மா எதிர்கட்சியில் குந்தி இந்த பேர் கொசு திருத்த தான் ஆகும். பார்லிமெண்ட் இருக்கிற கொசு கிலோ கொசு தான் திருத்துவாங்க. இவங்களால் அங்கே ஒன்றுமே செய்ய இயலாது. இதுக்கு ஆகாதுன்னு தான் நாங்கள் கத்தினேன். உதாரணமாக இப்போ NPPயில் இங்கே கேட்டு தோத்த ஒரு ரக்கீஸ் தோக்கல்ல, இங்கே வண்டத்தில் கணிசமான பங்களிப்பு செஞ்ச ரக்கீஸ் தான். அப்போ தோத்தண்டு அங்கே யாரும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ இந்த ரக்கீஸ் இருக்குல்வா, இந்த ரக்கீஸ் போய் இப்போ உள்ள ஒரு மினிஸ்டரை பிடிச்சி நம்மளோட ஊரில் உள்ள ஒரு டிஎஸ்ஸை மாற்றி போட்டு வந்தா, அல்லது இந்த செக்ரட்டரியை நகரசபை செக்ரட்டரியை மாற்றி போட்டு வந்தா, அல்லாட்டி நம்மட கள்ளிக்கந்தூரில் இருக்கிற அவரை மாற்றி போட்டு வந்தா, அந்த டிரான்ஸ்ஃபரை கூட வெண்ட எதிர்கட்சி எம்பியால் கேன்சல் பண்ணல தெரியுமா உங்களுக்கு? இதுதான் எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் உள்ள பவர் தான். அங்கே ஒரு மசித்தையும் பிடுங்க இயலாது. அவன் ஒரு செய்கிற, இவன் தோத்தவன் செய்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன் இருக்குல்வா, அதை வெட்டக்கூட எதிர்கட்சியில் உள்ள எம்பியால் முடியாது. எதிர்கட்சியில் உள்ள எம்பி என்ன நினச்சேன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு வருஷம் 4 கோடி ரூபா காசு ஒதுக்கணும்னா அவங்களுக்கு ஒதுக்குவாங்க. எதிர்கட்சிக்கு 4 கோடிண்டா ஆளுங்கட்சிக்கு 40 கோடி ஒதுக்கலாம் அரசாங்கம். இவங்க கேட்கல, அது எங்களுக்கு 4 கோடி அவருக்கு அதெல்லாம் கேட்க இயலாது, அதெல்லாம் கேட்க இயலாது. இவ சும்மா அதில் கொடுக்குற 4 கோடி ரூபா கொடுத்தா வெண்டவர் அவர் ஊருக்கு ஒரு 2 கோடி, மற்ற ஊருக்கு 1 கோடி, மற்ற ஒரு கோடி கலைச்சி ஒழிச்சு போட்டு போகிற தவிர வேறு இவங்க உங்களை அந்த பேசுகிற மாதிரி உரிமையை வென்றெடுப்போம், அது செய்வாங்க இது செய்வாங்க, இது ஒரு கத்தாவும் சரி வராது. இதுதான் ஒன்று. இது சொல்லுவாங்க காணலாம். இப்போ ஊருக்கு வர இருந்த எம்பியை கெடுத்து போட்டானோ நம்ம எதிர்கட்சி எம்பியை அந்த தானே போனா தானேப்பா நாங்கள் வென்றிருக்கோம் நாட்டில் நினைச்செல்லாம் செய்வோம். தோத்து நாங்கள் வெண்டவனோட கூட செஞ்சு காட்டுவோம் விரும்பினா இன்ஷா அல்லாஹ் இருந்து பாருங்க, எல்லாம் நடக்கும்.